பார்க்கறதுக்கு குட்டியோண்டு மஞ்சள் கலராக இருக்கிற இந்த காய்க்கும் நடிகரும் அரசியல்வாதியாகிய நம்ம சீமானுக்கும் என்ன தொடர்புன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, தொடர்பு இருக்குது. இந்த பாருங்க, இந்த மஞ்சள் கலர் காய்க்குள்ள கருப்பு கலர் விதையாக இருக்குது. இது என்ன காய் நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களால் கண்டுபிடிக்க முடியாதுங்க. இது தனித்திறமையால் வளர்ந்துருக்கும் இந்த ஒரு அற்புதமான காய்ங்க. இது சிறிய வேலை விஷயமா நான் பயணம் செல்லும் போது ரோட்டு ஓரத்தில் இந்த அற்புதமான தாவரத்தை நான் பார்த்தேங்க. பார்த்த உடனே நிறுத்திட்டேன். நீங்களும் பார்க்கணும் தாங்க நான் இந்த வீடியோ பதிவாக போடுறேன். இந்த காயோட இருக்கிற இந்த செடியோட பேர் தாங்க கண்டங்கத்திரி. கத்திரிக்காய் குடும்பத்தை சார்ந்ததாங்க. பொதுவாகவே கிராமத்தில் ஒரு பழமொழி இருக்கு, கத்திரிக்காய் முத்துனா கண்டிப்பாக கடைவீதிக்கு வந்துதான் ஆகணும்ட்டு. ஆனால் இந்த கண்டங்கத்திரி முத்துனானும் வராது, பிஞ்சா இருந்தாலும் வராதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான தாவரம். இதோட பயன் நம்மளுடைய முன்னோர்களுக்கு தாங்க தெரியும். அவங்க சொல்லி தான் எனக்கும் தெரிஞ்சது. அதனால தான் இந்த வீடியோ பதிவாக எடுத்து நான் போடுறேன். ஆமா, இதுக்கும் நம்ம சீமானுக்கும் என்ன தொடர்புன்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக தொடர்பு இருக்குங்க. அரசியல் என்னும் கடைவீதிக்கு எத்தனையோ கட்சிகள் கட்சி தொடங்கின தனிச்சு நிற்பாங்க, அதுக்கப்புறம் கூட்டணி சேர்ந்துப்பாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் கடைவீதிக்கு வராத ஒரே கத்திரிக்காய் நம்ம சீமானன் தாங்க. இப்படி அரிதான கத்திரிக்காய்க்கு ஓட்டு போட்டுருங்க. சாரிங்க, லைக் போட்டுருங்க.